விழுப்புரத்தில் ஃபெஞ்சல் புயல் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு இரண்டாயிரம் நிவாரணம் மற்றும் நிவாரணப் பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, துவரம்பருப்பு ஒரு கிலோ வழங்கப்படும் என தமிழக அறிவிப்பு வெளியிட்டது. அந்த அறிவிப்பின் பேரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் கணக்கெடுக்கப்பட்டு நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக அதிக பாதிப்பு அடைந்த ஐயன் கோவில்பட்டு, ஐயனம்பாளையம், அரசூர், இருவேல்பட்டு, அரகண்டநல்லூர் போன்ற பகுதிகளில் டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டு இரண்டாயிரம் பணம் மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. விழுப்புரம் அருகே உள்ள முத்தாம்பாளையம், ஐயன் கோவில்பட்டு போன்ற பகுதிகளில் டோக்கன் விநியோகிக்கப்பட்டு விழுப்புரம் தொகுதி எம்எல்ஏ லட்சுமணன் இரண்டாயிரம் பணம் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். நிவாரணம் வழங்கும் பணி மற்றும் நிவாரணத் தொகை வீடுதோறும் பாதிக்கப்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலைக்கடை ஊழியர்கள் மூலமாக டோக்கன் வழங்கப்பட்டு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் பணி நான்கு நாட்கள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.